ஷாங் வம்சத்தினுடைய ஆட்சி கிமு ஆயிரத்தி அறுநூறு முதல் கிமு ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு வரை ஷாங் வம்சத்தினுடைய ஆட்சி சீனாவிலே நடைபெற்றது. கிமு ஆயிரத்தி அறுநூறில் டாயி எனும் மன்னன் சீனாவினுடைய வடக்கு மற்றும் மத்திய பாகங்களிலே இருந்த பெரும்பாலான குட்டி ராஜாக்களை போரில் வென்றார். தெற்கு பகுதி தவிர்த்து மிச்ச சீனாவின் பெரும்பகுதி டாயி ஆட்சியின் கீழே வந்தது. இவர் வம்சாவளியிலே தொடர்ந்து முப்பத்தி இரண்டு அரசர்கள் சீனாவை ஆண்டார்கள். ஆக மொத்தத்தில் முப்பத்தி மூணு மன்னர்கள் ஷாங் வம்சத்திலே இருந்தார்கள். ஷாங் என்றால் உயர்ந்த என்று பொருள். அந்த அடிப்படையில்தான் ஷாங் எனும் பெயரும் இங்கே வைக்கப்பட்டது. அன்றைய சீனாவினுடைய பாரம்பரியத்தின்படி மன்னர் மரணமடைந்து விட்டால் அரியணை ஏறுவது அவர் மகன் அல்ல, அவருடைய அண்ணன் அல்லது தம்பிதான். இவர்கள் உயிரோடு இல்லாவிட்டால் சகோதரர்களுடைய மகன்களுக்கு கிரீடம் வழங்கப்படும். ஷாங் வம்ச மன்னர்கள் தலைமையிலே சீனா மாபெரும் முன்னேற்றங்களை கண்டது. அந்த பாதையின் முக்கிய மைல்கற்களாக சிலவற்றை கூறலாம். மண்பாண்டங்கள் பரவலாக பயன்படுத்தப்பட்டதும் இவர்களுடைய ஆட்சியில்தான். இந்த பாத்திரங்களை தயாரிப்பதற்காக திகிரி என்று அழைக்கப்படும் போட்டர்ஸ் வீலும் பயன்படுத்தப்பட்டது. வெண்கலம் தயாரிக்கும் கலை அன்றைய சீனர்களுக்கு தெரிந்திருந்தது. வெண்கல பாத்திரங்களும் ஆயுதங்களும் புழக்கத்திலே இருந்தன. கிமு ஆயிரத்தி ஐநூறில் எழுத்து வடிவ மொழியும் தொடங்கியது. ஆரம்பத்தில் ஆமை ஓடுகளால் எழுதினார்கள். பின்பு களிமண் பாத்திரங்கள், மிருக எலும்புகள், கற்கள், வெண்கல பாலங்கள், பட்டு துணி ஆகியவற்றிலே முக்கிய நிகழ்ச்சிகளையும் பதிவு செய்தார்கள். இதற்கான சான்றுகள் அகழ்வாராய்ச்சியில் கிடைத்திருக்கிறது. தசம கணித முறை என்னும் டெசிமல் அரித்மெட்டிக் சிஸ்டத்தையும் கண்டுபிடித்தார்கள். கூட்டல் கழித்தல் கணக்குகளுக்கு குச்சிகள், எலும்புகள், மூங்கில் ஆகியவற்றையும் பயன்படுத்தினார்கள். நகரங்களை சுற்றி கோட்டைகள் இருந்தன. அரசர், மதகுருக்கள், போர் வீரர்கள், பூசாரிகள் ஆகியோரும் அவர்களுடைய குடும்பத்தினரும் நகரத்துக்குள் வசித்தார்கள். கைவினையாளர்கள், விவசாயிகள், அடிமைகள் நகரத்திற்கு வெளியே தங்கினார்கள். அதை போல மக்கள் ஆழ்ந்த மத நம்பிக்கை கொண்டவர்களாகவும் இருந்தார்கள். மறுபிறவியை நம்பக்கூடியவர்களாகவும் மதச் சடங்குகள் செய்யக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். மதச் சடங்குகளிலே பலி கொடுக்கும் வழக்கமும் இருந்தது. மனித பலியும் இருந்ததாக கூறப்படுகிறது. விவசாயத்திற்கு அடுத்தபடியாக மக்களின் முக்கிய தொழில் என்றால் அது வியாபாரம். ஆரம்ப காலங்களிலே நத்தையின் மேலோடுகள் நாணயங்களாக பயன்பட்டன. பின்னாட்களில் வெண்கல நாணயங்களும் இந்த இடத்தை பிடித்தன.
வருடத்திற்கு முன்னூற்றி அறுபத்தி ஐந்தே கால் நாட்கள் என்று கண்டுபிடித்திருந்தார்கள். எந்த அடிப்படையில் இதை கண்டுபிடித்தார்கள் என்று தெரியவில்லை. ஐநூறு ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்த ஷாங்குலத்துக்கு கோடாரி காம்பாய் வந்தார் முப்பத்தி மூன்றாம் அரசர் டி ஜான். இவரும் நல்லபடியாகத்தான் ஆட்சியை துவங்கினார். ஆனால் பெண் சபலம் இவரை கவுத்து விட்டது. தன் சொந்த மகனையே கொன்றார். முக்கிய அமைச்சர்களை சித்திரவதை செய்து கழுவேற்றினார். மக்கள் கொதித்து எழுந்தார்கள். ஆட்சியும் கவிழ்ந்தது. டீஜின்னும் தற்கொலை செய்து கொண்டார். அதற்கு பின்பு ஜோ வம்சத்தினுடைய ஆட்சி துவங்கியது. கிமு ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து முதல் கிமு நானூற்றி மூன்று வரை ஜோ வம்சத்தினுடைய ஆட்சி. சீன வரலாற்றிலேயே அதிக காலம், அதாவது எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது ஆண்டுகள் நீடித்த ஆட்சி ஜோ வம்சத்தினுடைய ஆட்சி. டி ஜின் தற்கொலைக்கு பின்பு ஊ ஜோ எனும் மன்னர் அரியணை ஏறினார். ஜோ வம்சாவளியையும் துவங்கி வைத்தார். இவரை தொடர்ந்து முப்பத்தி ஆறு வாரிசுகள் சீனாவை ஆண்டார்கள். ஜோ வம்சாவளியில் சீனா பல முன்னேற்றங்களை கண்டது. ஷாங் ஆட்சி காலத்தில் சீனர்கள் வியாபாரத்தில் முதலில் நத்தையின் மேலோடுகளை, அடுத்து வெண்கல நாணயங்களை பயன்படுத்தினார்கள் என்று சொன்னோம் அல்லவா? கிமு தொள்ளாயிரம் வாக்கிலே நாணயங்களோடு கரன்சிகளும் சேர்ந்து கொண்டன. இந்த நோட்டுகள் காகிதத்திலும் பட்டு துணியாலும் செய்யப்பட்டிருந்தது. ஜோ வம்ச ஆட்சியிலே அறிவு தேடலுக்கும் ஊக்கம் அளிக்கப்பட்டது. கன்ஃபியூஷியஸ், லாவோசி ஆகிய இரண்டு தத்துவ மேதைகளின் சித்தாந்தங்களும் செழித்து ஓங்கியது. கன்ஃபியூஷியஸ் கிமு ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று முதல் கிமு நானூற்றி எழுபத்தி ஒன்பது வரை எழுபத்தி ரெண்டு ஆண்டுகள் வாழ்ந்தார். பிறரிடம் மரியாதை செலுத்துவது, பரந்த மனப்பான்மை, மன்னிக்கும் குணம், நன்றி காட்டுவது, விசுவாசம், தன்னம்பிக்கை, முன்னோரை வழிபடுவது ஆகியவை இவருடைய முக்கிய கொள்கைகளாக இருந்தன. கல்வியால் இந்த குணங்களை உருவாக்கலாம் என்று கன்ஃபியூஷியஸ் நம்பினார். இதற்காக ஒரு கல்விச்சாலையையும் துவங்கினார். இங்கே பட்டை தீட்டப்பட்டவர்கள் ஏராளம். அதற்கு பின்பு லாவோசி கிமு ஆறாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவரை பற்றி நிறைய கதைகள் இருக்கிறது. ஆனால் ஆதாரங்களோ மிக குறைவு. இவர் சித்தாந்தம் தாவோயிசம் என்று அழைக்கப்படுகிறது. அனைத்து உயிர்களும் பொருள்களும் ஒரே இயற்கையின் பல வடிவங்கள். மனிதன் இயற்கையோடு ஒத்து வாழ வேண்டும் என்கிறது தாவோயிசம். கிமு ஐநூற்றி நாற்பத்தி மூன்றில் ஜிகான் என்பவர் அரசின் ஆலோசகராக இருந்தார். சீனாவினுடைய விவசாயத்திலும் வியாபாரத்திலும் ஏராளமான சீர்திருத்தங்களையும் இவர் கொண்டு வந்தார். நாட்டின் எல்லைகளை வரையறுப்பது, ஆட்சி முறைகள், மந்திரி பதவிகளுக்கு திறமைசாலிகளை தேர்ந்தெடுப்பது ஆகியவற்றிற்கான நெறிமுறைகளையும் தொகுத்து சட்டங்களாக்கினார். ஆட்சியில் மக்களின் கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுத்து மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்று ஜனநாயக குரல் கொடுத்தவரும் ஜிகான் தான். இவர் உருவாக்கிய சட்டங்கள் வெண்கல பாலங்களில் பொறிக்கப்பட்டு நாட்டின் பல பாகங்களிலும் வைக்கப்பட்டு நடைமுறை வாழ்க்கையிலும் பின்பற்றப்பட்டது. ஒவ்வொரு ஊரிலும் ஒரு நீதிபதி இருந்தார். குற்றங்கள், குற்றவாளிகள் பற்றி அவரிடம் தெரிவிப்பது பொதுமக்களுடைய கடமை.
கசையடி, சித்திரவதை போன்ற தண்டனைகள் குற்றங்களுக்கு ஏற்றபடி நீதிபதிகள் விதித்தார்கள். கிமு ஐநூறு இரும்பு உருக்குவதும் இரும்பு கருவிகள் செய்வதும் சீனர்களுடைய வசப்பட்டது. அவர்கள் முதலில் உருவாக்கிய இரும்பு கருவி ஏர். வீட்டு சாமான்களையும் வாள், ஈட்டி போன்ற ஆயுதங்களையும் இரும்பில் வடிவமைத்தார்கள். பெய்ஜிங், ஹாங்சோ ஆகிய இரண்டு நகரங்களை இணைக்கும் கிராண்ட் கேனல் என்ற கால்வாய் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் தூரம் ஓடுகிறது. உலகின் மிகப்பெரிய செயற்கை நதி என்று இது அழைக்கப்படுகிறது. இந்த கால்வாய் முதலில் தோண்டப்பட்டது கிமு நானூற்றி எண்பத்தி ஆறில் தான்.